வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிஷினரிகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு தனிநபர்கிட்ட விற்பனைக்காக இருக்குது. இதெல்லாம் பிராண்ட் நியூவாக வெளிநாட்டிலிருந்து கப்பலில் கொண்டு வரப்பட்ட பொருட்கள்லாம் பாவிக்காமல் இருக்குது. இது வந்து உடனடியாக மலிவான விலைக்கு விற்கப்பட உள்ளது. இங்கே வந்து டைல்ஸ் வெட்டுற மிஷின், அதை விட மரம் வெட்டுற, பச்சை மரம் வெட்டுற, காஞ்ச மரம் வெட்டுற செயின் சோக்கள், அதை விட டைனமோக்கள், இரும்பில் குறி வெட்டுற, திரட் வெட்டுற மிஷினுகள், அதை விட வாட்டர் பம்புகள் என பல விதமான பொருட்கள் விற்பனைக்காக இருக்குது. இது சம்பந்தமாக நாங்கள் ஓனர்கிட்ட தெரிஞ்சு கொள்வோம் என்ன மாதிரி என்றதை. வாங்க, இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், வணக்கம்.
அண்ணா, இந்த செயின் சோ, இந்த ரில்லர்கள், ஜாக் ஹேமர் இதெல்லாம் பிராண்ட் நியூ தானே?
எல்லாம் பிராண்ட் நியூ தான்.
ஓ.
டஸ்ட் பிடிச்சி கிடக்கு. ரோட் கரையில் வச்சபடியா வந்து புழுதி பிடிச்சி கிடக்கு. துடைக்கல.
எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான்.
ஒரிஜினல் ஜப்பான். எல்லா சாமானும் ஜப்பான்.
ஜப்பானில் வந்து இது சவுதியிலேருந்து கொண்டு வந்தது. மற்ற இது செயின் சோ இருக்குது ரெண்டு. மற்றது இது என்ன இந்த கில்ட்டி ஒன்று.
கில்ட்டி ஒன்று இருக்குது. கில்ட்டி ஒன்று இருக்குது. செயின் சோ ரெண்டு இருக்குது ஜப்பான்ல.
ஓ.
கில்ட்டியும் ஜப்பான் தான்.
ஓ.
மற்றது பெண்டு, பைப் வளைக்கிற பெண்ட் மிஷின்.
இது வந்து பைப் வளைக்கிறதா?
ஓ, பைப் வளைக்கிறது.
எந்த இரும்பு பைப்பையும் வளைக்கலாம்.
வளைக்கலாம்.
ஓ.
பிரச்சனை இல்லை. அது மற்றது கட்டர் இருக்கு. ஸ்டீல் கட்டர் வந்து ஹெவி டியூட்டி, பெருசு வெட்டுறது, பீம்கள் வெட்டுறது.
இந்த கட்டரா?
ஓ, இந்த நீல கலர்.
ஓ, இது என்ன, எல்லாம் இரும்புகள் வெட்டுறதா?
எல்லாம்.
இரும்புகள் வெட்டுறது.
ஓ.
மற்ற இந்த டைல்ஸ்?
டைல்ஸ் வெட்டுற கட்டர் ஒன்று இருக்கு.
டைல்ஸ் வெட்டுற கட்டர் ஒன்று இருக்கு. இது வந்து விலையில என்ன மாதிரி என்ன?
இல்லை, நீங்கள் ஃபோனில் போட்டு விடுங்க.
நான் உங்களோட ஃபோன் நம்பரை போட்டு விடுறேன், நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க.
ஓ.
அடுத்து என்ன, இது என்ன இது?
இது பைப் த்ரெட் வெட்டுறது மிஷின்.
த்ரெட் வெட்டுறதா?
ஓ.
எல்லா சைஸ் த்ரெட்டும் ஓ, இது த்ரெட் வெட்டுறது ரெண்டு.
எல்லா சைஸும் கிடக்கு அப்படியே. ரெண்டு டைனமோ இருக்கு.
டைனமோ ரெண்டு இருக்கு.
ஓ.
அடுத்த இது?
அது கோர் கட்டர் மிஷின் ஒன்று இருக்கு.
கொங்கிரீட் ஓட்டை போடுறது.
ஓ, ஓட்டை போடுறது.
ஓட்டை போடுற மிஷின் ஒன்று இருக்கு. மற்ற இந்த பாக்ஸுக்கு உள்ளது?
கிளாம்ப், இது வந்து கேபிள் பேரிங் வேலை செஞ்சு போட்டு கேபிள் டைட் பண்றது.
வயரிங் வேலை செய்து போட்டு கேபிள் வந்து டைட் பண்ற மிஷின் ரெண்டு இருக்கு. அடுத்தது இது வந்து
மைக்ரேன் ட்ரில் வந்து இது வந்து பெரிய ஆகக்கூடிய விலை உள்ள சாமான்.
ஓ.
இருக்குது. நல்ல விலை வந்தா கொடுப்போம்.
இது இரும்புகளுக்கு ஓட்டை போடுறது.
ஓட்டை போடுறதோ. நல்ல விலை வந்தா கொடுப்போம். மற்றபடி
நீங்கள் விலையை நீங்கள் தெளிவாக கதைச்சு கொள்ளுங்க. இப்போ ஒரு அளவான விலைக்கு தானே, குறைஞ்ச விலைக்கு தானே கொடுப்பீங்கல்ல? அடுத்து இதுக்கு இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று இருக்கு.
Diesel engine.
Diesel engine ஒன்று இருக்கு. அதுவும் தேவையானாக்கள் ஓனருடைய கதைச்சு கொள்ளுங்க.
ஓ.
நான் நம்பரை போடுறேன். மற்ற இது வந்து இரும்பு வெட்டுற கட்டரா?
ஆ.
இது இரும்பு வெட்டுற கட்டர், ஒரு மூன்று கட்டர் இருக்கு. பெரிய இரும்பு வெட்டுறது, சின்ன இரும்பு வெட்டுற கட்டர் இருக்கு. அடுத்தது ஒரிஜினல் ஜப்பான் ரொபின் பம்ப் ஒன்று இருக்கு.
ரொவின் பம்ப் ஒன்று இருக்குது. இது வந்து புதுசாகவே இருக்குது, பாவிக்காதது. இந்த ரொவின் பம்மும் பாவிக்காமல் அப்படியே கொண்டு வந்தபடியே இருக்குது. என்ன பிரச்சனைன்னா அவர் அப்படியே கிடந்தபடியால் கொஞ்சம் டஸ்ட்டுகளாக இருக்குது. ஆனால் புதுசாகவே இருக்குது, பாவிக்கையில். அடுத்து இந்த தண்ணி கொம்ப்ரஸர் கோஸ் எல்லாமே இருக்குது, கோஸ் இருக்குது. அதை விட இந்த தண்ணி கோஸ் ஒன்று இருக்குது. அடுத்து இங்கே உள்ள சாமான் எல்லாம் சவுதியிலேருந்து புதுசாக தான் கொண்டு வந்தது. கொண்டார சுகத்துக்காக பெட்டிகளை எல்லாம் கலட்டி பாக்ஸில் போட்டு இந்த கப்பலில் போட்டு கொண்டு வந்தபடியால் பாக்ஸுகள் இல்லாமல் இருக்குது. ஆனால் பாவிக்காத புதிய சாமான்கள் இதெல்லாம். இந்த செயின்சோ இருக்குது, மற்றது ஜக்காமர் இருக்குது, எல்லா இதுகளும் இருக்குது. இந்த பொருட்களை நீங்கள் வாங்க விரும்பினா ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். எடுத்து கதைச்சு நீங்கள் தெளிவான விவரங்களை பெற்று வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.